السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا نبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله عز وجل في فرقانه الحميد: كنتم خير أمة أخرجت للناس. وقال النبي صلى الله عليه وسلم: طوبى لمن رآني وطوبى سبع مرة لمن رآني وآمن بي، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم العظيم وصدق رسوله النبي الكريم وبلغنا ونحن من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்த மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் நம்மை முஃமின்களாக முஸ்லிம்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக அவனது கண்மணி நமது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கிறான். சிறப்பான இந்த ஜும்ஆவுடைய நன்னாளிலே நல்லதை பேசவும் கேட்கவும் அவனை வணங்கி வழிபடவுமான மகத்தான நற்பாக்கியத்தை நமக்கு வழங்கியிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூ உலகில் உதித்து 1500 வருடங்கள் கடந்துவிட்ட நிலையில் அவர்களை கொண்டு நாம் அடைந்து கொண்டிருக்கிற நம்முடைய சந்ததிகள் அடைய போகிற மிகப்பெரிய பாக்கியங்கள் உம்மத்தே முஹம்மதியா என்ற ஒரே ஒரு காரணத்தினால் அல்லாஹ் நமக்கு வழங்கிய சலுகைகள் என்று நாம் ஒரு பட்டியலிட்டால் ஏராளம் ஏராளம். இந்த கண்மணி நாயகத்தினுடைய உம்மத்தில் அல்லாஹ் நம்மை கொண்டு வந்ததை தவிர வேறு எந்த பாக்கியமும் மிக பெரிதானது அல்ல.
அதனால்தான் நம்மிலே ஒரு தூதரை கொண்டு வந்ததை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன், மூமின்களுக்கு பேருபகாரம் செய்திருக்கிறான். இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம், அவர்களிலிருந்தே ஒரு தூதரை அவர்களுக்கு கொண்டு வந்தான். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கிடைத்தது நமக்கு பேருபகாரம். என்ன பேருபகாரம்? நபி அவர்கள் நபியாக கிடைத்தது பேருபகாரம் என்று சொன்னார். அதன் மூலம் இந்த உம்மத்தினர்கள் அல்லாஹ்விடமிருந்து பெற்ற சலுகைகளும் பேருபகாரம் தான். இதற்கு முன்னால் இருந்த சமுதாயத்திற்கும் நமக்கும் ஏராளமான வேறுபாடுகள் இருக்கின்றன. We are the special community. நம்மளுடைய அந்த சிறப்பு தனிச்சலுகை என்பது மற்ற சமூகத்தினரை விடவும் அலாதியானது, சிறப்பானது, உயர்வானதாக இருக்கிறது. அல்லாஹ் அவ்வளவு பெருமானாரை அவ்வளவு நேசிக்கிறான். அந்த நபியை நேசிப்பதன் காரணத்தினால் இந்த உம்மத்தையும் அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான். அந்த நபியை அல்லாஹ் உயர்வாக்கி வைத்திருக்கிறான். அந்த நபியை உயர்வாக்கி பார்த்ததன் காரணத்தினால் இந்த உம்மத்தையும் உயர்வாக பார்க்கிறான். அல்லாஹ் அக்பர் கபீரா. முன் சென்ற உம்மத்தினர்களுக்கு இருந்த ஏராளமான கடும் சட்டங்களை நமக்கு அல்லாஹ் தஆலா நீக்கிவிட்டான். அதனால்தான் நபி அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது வயதஉ அன்ஹும் இஸ்ரஹும் வல் அக்லால் அல்லதி கானத் அலைஹிம். நபி அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அந்த மக்களின் மீது இருக்கக்கூடிய கடுமைகளை, மிக கண்டிப்பாக கொடுக்கப்பட்ட சட்டங்களை எல்லாம் நபி அவர்கள் நீக்கிவிட்டார்கள். நபி அவர்கள் வரவின் மூலமாக இந்த சமூகம் எல்லா விதமான சலுகைகளையும் பெறுகிறது என்று அல்லாஹ் நபி அவர்களுடைய வருகை பற்றி குறிப்பிடுகின்றார். என்னென்ன சலுகைகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். முன் சென்ற சமூகத்திற்கு கொடுத்த எத்தனையோ சிரமங்களை அல்லாஹ் நமக்கு தரவில்லை. அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹசாயிஸ் உம்மத்தே முஹம்மதியா, உம்மத்தே முஹம்மதியாவுடைய ஸ்பெஷாலிட்டிஸ் என்று சொல்லி ஒரு அற்புதமான புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். அதில் முழுக்க முழுக்க இந்த உம்மத்து பெற்ற உயர்வுகள் என்ன, அல்லாஹ் தந்த தனி அந்தஸ்து என்ன என்பதை அல்லாஹ் இங்கே பேசுகிறார். ஒரு விஐபிகளாக இந்த உலகத்தில் உம்மத்தை முஹம்மதியாவை அல்லாஹ் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். முதலில் முன் சென்ற நபிமார்கள் அவர்களுடைய கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் அவர்களுடைய உடலில் அவர்களுடைய துணியில் ஏதாவது நஜீஸ் பட்டு விட்டார், அதை கழுவி விடுதல் போதாது. என்ன சொல்கிறார்கள்?
அன்னஹு கான யஜிபு கத்உ மா அஸாபஹு நஜாஸா, எந்த இடத்தில் அந்த நஜீஸ் பட்டுவிட்டது, ஒரு சிறுநீரோ ஒரு ரத்தமோ வேறு ஏதாவது ஒன்று பட்டுவிட்டால் அந்த இடத்தை அவர்கள் தனியாக வெட்டி எடுத்து விட வேண்டும். சில முஹத்திஸீன்கள் விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள், உடலில் அந்த தோலை அவர்கள் எடுத்து விட வேண்டும். இன்னும் சிலர் சொல்கிறார்கள், தோல் என்று சொன்னால் அவர்கள் உடலின் மீது போட்டிருக்கக்கூடிய ஆடை, தோலினால் செய்யப்பட்ட ஆடை தான் அவர்கள் பெரும்பாலும் போடுவார்கள். அந்த தோல் ஆடையில் இருக்கக்கூடிய அந்த நஜீஸ் பட்ட இடத்தை மட்டும் அவர்கள் வெட்டி விட வேண்டும். ட்ரெஸ்ஸையே நாம் எடுத்துப்போமே, எத்தனை முறை அதிலே நஜீஸ் படுகிறது, அசுத்தம் ஏற்படுகிறது. அந்த அசுத்தத்தை நாம் ஒவ்வொரு முறையும் வெட்டி கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த ட்ரெஸ் நல்லா இருக்கும்? ஒரு சட்டையில ஒரு அசுத்தம் படுது, அந்த சட்டை நாம் வெட்டிட்டே இருக்க முடியுமா? எவ்வளவு வெட்ட முடியும்? ஒரு தடவை வெட்டினால் ஒரு சின்ன ஓட்டை விழுந்தாலே நாம் அதை ரிஜெக்ட் பண்ணி தூக்கி போட்டுருவோமே. ஒரு வேட்டிலையோ ஒரு பேண்ட்லயோ எங்கேயாவது ஒரு படுது, பேண்ட்ல பட்டா கூட பிரச்சனை இல்லை போல இன்னைக்கு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு கிழிஞ்சு போனா தானே ஃபேஷனா போடுறாங்க. அதனால அங்க எங்கே ஏதாவது நஜீஸ் பட்டா கூட வெட்டிக்கிட்டு அது ஒரு ஃபேஷனா இருக்கும்னு வச்சுக்கலாம். ஆனால் எத்தனை வெட்டுகளை வெட்ட முடியும்? எத்தனை முறை நாம் அந்த நஜீஸ் பட்ட இடத்தை கட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் செய்த பாக்கியம் என்ன? நஜீஸ் பட்டு விட்டால் நீங்கள் அதை தண்ணீரால் கழுவிவிட்டால் போதுமானது. தண்ணீரை கொண்டு நீங்கள் சுத்தம் செய்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு போதும். முன் சென்ற உம்மத்தினர்களைப் போல் அந்த இடத்தை, அந்த பகுதியை வெட்டிவிட வேண்டும் என்ற அந்த கடும் சட்டம் உங்களுக்கு இல்லை என்று அல்லாஹ் நீக்குகிறார். இன்னைக்கு பரிசுத்தத்தின் பரிசுத்தமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்தையே நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், பாவத்தின் உருவமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு பரிசுத்தத்தின் பரிசுத்தமான பெருமானாரை நமக்கு நபியாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அந்த நபி எவ்வளவு வழிகாட்டி இருக்கிறார்கள். சிறுநீர் கழித்தால் இப்படி துப்புரவு செய்ய வேண்டும், உட்கார்ந்து கொண்டு சிறுநீர் கழிக்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். யார் இன்னைக்கு அதை ஃபாலோ பண்றது? எத்தனை முஸ்லிமான வாலிபர்கள் நின்று கொண்டு சிறுநீர் அடிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். சரியாக அவர்கள் சிறுநீர் கழித்துவிட்டு துப்புரவு செய்யக்கூடிய அந்த வழிமுறையை தெரிந்து கொள்ளாமல் அறக்க பறக்க பாத்ரூம் போயிட்டு சும்மா ஏதோ தண்ணியை ஊத்திட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். எத்தனை சிறுநீர் துளிகள் அவர்களுடைய பேண்ட்டுகள் அவர்களுடைய கீழாடைகள் இருக்கு என்பது நமக்கு தெரியல. ஆனால் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் எவ்வளவு லேசாக்கி இருக்கிறான். நீங்கள் கழுவி கொண்டால் போதுமானது, அந்த இடத்தை வெட்டி எடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இது நமக்கு இவ்வளவு நாள் தெரியல, அதனால் அதனுடைய அருமை என்னன்னு புரியல. ஒரு கால் அப்படி ஒரு சட்டம் இருந்தால் என்ன ஆகும்? ஏற்கனவே நிறைய பாவங்கள் உம்மத்துல சர்வ சாதாரணமா நடக்குது. அதுல இதெல்லாம் ஒரு பெரிய தவறாக நாம் நினைக்க போறோமா? இது ஒரு பெரிய பாவமாக நினைப்போமா? நஜீஸ் பட்டுவிட்டால் அந்த இடத்தை கழுவாமல் நாம் தொழுதாலும் தொழுகை கூடாது.
எந்த தொழுகையும் கூடாமல் போய்விட்டு இருக்கலாம். எத்தனையோ பேர் தொழுவாமே இருக்கிறாங்க, 10ஓட 11 இதுவும் போதுன்னு விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் செய்த சலுகை, உங்கள் ஆடையில் நஜீஸ் பட்டால், உங்கள் உடலில் நஜீஸ் ஏற்பட்டால் அதை தண்ணீரை கொண்டு கழுவி கொள்ளுங்கள். காரணம், நீங்கள் என்னுடைய கண்மணி நாயகத்தினுடைய உம்மத்தினர்கள். அது ஒன்றே ஒன்றுதான். அதே போல் நாம் பார்க்கிறோம், அவர்களில் யாராவது பெண்மணிகள் பனி இஸ்ராயல்களில் மாதவிடாய் காலத்தில் வந்து விட்டால் அவர்களோடு ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட மாட்டார்கள். லம் யுஆகிலூஹா வலம் யுகாலிதூஹா வலம் யுசாகினூஹா ஃபி பைத்தின் வாஹிதின். அந்த பெண்மணியோடு ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட மாட்டார்கள். ஒரு தண்ணி எடுத்துருவா அந்த பொண்ணு, அந்த பெண்ணிடமிருந்து எந்த விதமான பொருளையும் கையால் வாங்க மாட்டார்கள். ஒரே வீட்டில் கூட இருக்க மாட்டார்கள். வயஜஅலூஹா ஃபி பைத்தின் முன்ஃபரிதா. தனியா ஒரு வீடு, ஒரு அறை எடுத்து அந்த அறையில தனியா செப்பரேட் பண்ணி வச்சிருவாங்க. ஆனால் இந்த உம்மத்தே முஹம்மதியாவில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் பாக்கியம் பெற்ற பெண்மணிகள், அல்லாஹ்வால் உயர்வுபடுத்தப்பட்ட பெண்மணிகள். அசுத்தமான காலத்திலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உம்மத்தினுடைய பெண்மணிகளுக்கு உயர்வை தந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்னஉ குல்ல ஷைஇன் இல்ல நிக்காஹ். உங்கள் மனைவிமார்கள் மாதவிடாய் காலத்தில் அவர்கள் வந்துவிட்டால் அந்த குறிப்பிட்ட நாட்கள் அவர்களோடு நீங்கள் எல்லா விதமான உலக காரியங்களும் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள், இல்லறத்தில் மட்டும் ஈடுபடாதீர்கள். அது மட்டும்தான் இந்த உம்மத்தினுடைய பெண்மணிகளுக்கு தடை. மற்றபடி அந்த பெண்ணையும் பெண்ணாக மதித்து அவர்களையும் நம்ம கூட வைத்து, நம் வீட்டில் வைத்து ஒன்றாக உணவு சாப்பிட்டு, அவர்கள் சமைத்த உணவுகளை நாம் சாப்பிட்டு, இது எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு சலுகையாக ஆக்கியிருக்கிறார். பெண்மணிகளை 7 நாள் பக்கத்திலே வச்சுக்கூடாதுன்னு சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண் மகன்களுடைய அந்த நிலை என்ன ஆகும்? எங்க போய் சாப்பிடுறது? யார் துணி துவைக்கிறது? வீட்டை யார் கூட்டுறது பெருக்கிறது? எவ்வளவு விஷயங்களை பெண்மணிகளை கொண்டு அல்லாஹ் நமக்கு வேலை வாங்கி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு செய்யப்பட்ட சலுகை அல்ல, இது நமக்கு செய்யப்பட்ட சலுகை. இந்த உம்மத்தை முஹம்மதியாவினுடைய பெண்மணிகளை அல்லாஹ் தஆலா கடுமையான சட்டங்களின் மூலம் அவர்களுக்கு இது போன்ற காலத்தில் இன்னும் கடுமை ஏற்படுத்தி விடாமல் அவங்கள ஒரு தீண்டத்தகாத ஒரு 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 பெண்ணாக, தீண்டத்தகாதவளாக இன்றும் பல சமயத்தவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த டெக்னாலஜி வளர்ந்துவிட்ட காலத்தில் உமன் ஈக்குவாலிட்டி என்று பெண்கள் சம உரிமை சமத்துவம் பேசக்கூடிய இந்த காலகட்டத்திலும் ஒரு பெண்ணை அந்த குறிப்பிட்ட காலத்தில் தள்ளி வைப்பது, அந்த பெண்ணிடம் கையில் பட்டதை தொடாமல் இருப்பது, இது எவ்வளவு மன உளைச்சலை அந்த பெண்களுக்கு ஏற்படுத்தும், மன பாதிப்பு எவ்வளவு இதனால் ஏற்படும். அந்த குறிப்பிட்ட மாதத்தின் 6-7 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமய பெண்மணிகளுக்கு மத்தியிலே அல்லாஹ் நம்முடைய இஸ்லாமான ஈமான்தாரிகளான பெண்மணிகளை, கண்மணிகளை அல்லாஹ் உயர்வுபடுத்தி இருக்கிறான். அவர்களையும் நம்மோடு சேர்த்து வாழ்வதற்கு இந்த குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ் சலுகை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அடுத்து இந்த உம்மத்திற்கு கிடைத்த அற்புதமான ஒரு விஷயம் என்ன? உம்மத்திலே நம்முடைய ஷரியத்திலே ஒரு சட்டம் இருக்கிறது. ஒரு மனிதர் இன்னொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நபரை கொலை செய்துவிட்டால் அந்த குடும்பத்தினர்கள் அதற்கு பகரமாக இவர்களும் அவருடைய குடும்பத்திலிருந்து ஒருவரை தண்டனைக்கு உள்ளாக்கலாம். ஆனால் இது எல்லா உம்மத்தினர்களும் வகதப்னா ஃபீஹா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், மற்ற உம்மத்தினர்களுக்கு பழிக்கு பழி மட்டும்தான். وَكَتَبْنَا فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأُذُنَ بِالْأُذُنِ وَالسِّنَّ بِالسِّنِّ وَالْجُرُوحُ قِصَاص. கண்ணுக்கு கண் எடுக்க வேண்டும், காதுக்கு காது எடுக்க வேண்டும், உயிரை எடுத்தால் உயிரை எடுக்க வேண்டும், காயப்படுத்தினால் அந்த இடத்தில் மறுபடியும் காயப்படுத்த வேண்டும். இப்படித்தான் முன் சென்ற உம்மத்தினர்களுக்கு ஷரியத்துடைய சட்டம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இந்த உம்மத்தினர்களுக்கு அந்த சட்டம் தளர்த்தப்பட்டு பழிக்கு பழி வாங்குவதற்கு பதிலாக அவர்கள் கேட்கக்கூடிய தொகையை நீங்கள் கொடுத்து விடலாம் என்ற சட்டத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இன்னைக்கு அரசாங்கம் ஒரு மனிதன் இறந்து விட்டான், விபத்தில் இறந்து விட்டான், அதிலே இறந்து விட்டான், அதற்கு பகரமாக ஒரு தொகையை கொடுக்கிறது. 5 லட்சம் ரூபாய், தீயில் காயப்பட்டவர்கள் இத்தனை லட்சம், உயிரிழந்தவர்கள் இத்தனை லட்சம் என்று கொடுக்கக்கூடிய அந்த சிஸ்டத்தை உருவாக்கியது சன்மார்க்கமாகிய இஸ்லாம் தான். பாதிப்புக்குள்ளாக்கியவர்கள் யார் அவர்களை பாதிப்புக்குள்ளாக்கினார்களோ அந்த குடும்பத்திடமிருந்து பழி வாங்குவது என்பதுதான் முன் சென்ற சமுதாயத்தின் நடைமுறை. இந்த சமூகத்திற்கு வழங்கிய அந்த சட்டத்தின் காரணமாக கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு நர்ஸ் ஏதோ ஒரு அரபு நாட்டிலே பழிக்கு பழி வாங்குவதற்காக தண்டனை நிறைவேற்றப்பட இருக்கக்கூடிய நேரத்திலே இஸ்லாமிய வழிகாட்டுதலின்படி, இஸ்லாமிய ஷரியத்தின்படி மாற்று மத சகோதரியும் பாதுகாக்கப்பட்ட வரலாறை இஸ்லாம் இந்த நேரத்தில் நமக்கு பெருமையாக எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த சலுகை இந்த உம்மத்தினருக்கு வழங்கப்பட்ட சலுகை. உம்மத்தை முஹம்மதியாவாக நாம் மாறியதனால் இவ்வளவு பெரிய பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்று சொன்னால் அந்த நபியை நாம் எப்படி கொண்டாட வேண்டும், எங்கே வைத்து கொண்டாட வேண்டும்? அவர்களை எவ்வளவு கொண்டாடினாலும் பத்தாது, அவர்களை எவ்வளவு புகழ்ந்தாலும் போதாது, அவர்களை எவ்வளவு கண்ணியப்படுத்தினாலும் அந்த கண்ணியமும் மரியாதையும் உயர்வும் குறைவுதான். நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது, மூச்சு விட்டுக் கொண்டிருப்பது, நிம்மதியாக இருப்பது, இது அத்தனைக்கும் காரணம் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தினர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது மட்டும்தான். இதைவிட பயங்கரமான சில விஷயங்கள், பாவம் செய்துவிட்டான் ஒரு மனிதன், அவன் பாவத்தை நினைத்தால், முன் சென்ற சமுதாயத்தில் அவர்கள் பாவத்தை நினைத்தாலும் பாவம் எழுதப்படும். ஒரு பெண்ணை தவறாக நினைத்தாலே பாவம் எழுதப்படும். ஒரு மனிதனுடைய பொருளை அபகரிக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த எண்ணமும் சிந்தனையும் அவனுக்கு பாவத்தை எழுதுவதற்கு காரணமாக மாறிவிடும். ஆனால் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் அப்படி ஒன்றை வைக்கவில்லை. அல்லாஹ் என்ன ஒரு அற்புதத்தை வைத்திருக்கிறான். இந்த உம்மத்தினர்கள் பாவம் செய்துவிட்டால் மலக்குமார்களை எழுதுவதற்கு அல்லாஹ் தாமதப்படுத்துகிறான். ஹதீஸிலே வருகிறது. அந்த அடியான் செய்த பாவத்தை, செய்துவிட்ட பாவத்தை, பாவம் நம் உடல் உறுப்புகளால் நடந்து விட்டது, உடனே மலக்குகளை எழுதாதீர்கள், கொஞ்ச நேரம் அவனுக்கு அவகாசம் கொடுங்கள். அவன் கொஞ்ச நேரத்தில் பாவ மன்னிப்பை பெற்றுவிட்டால் இந்த பாவத்தை எழுதி அதை ஒயிட்னர் வச்சு அழிச்சு, எதுக்கு அந்த வேலை? நோட்ல எழுதும் பொழுது அப்படியே நீட்டா எழுதிக்கிட்டே வரணும். சில பிள்ளைகள் பார்த்தா நடுவுல ஏதாவது கிறுக்கிற மாதிரி இருந்துச்சா அந்த பேஜை கிழிச்சிருவாங்க. கிழிச்சிட்டு மறுபடியும் புது பேஜை ஃப்ரெஷ்ஷா எழுதுறீங்க. ஏன் அடிச்சா என்னப்பா, இல்ல நாலு அடிச்சிருந்தா பார்க்கறதுக்கு ஒரு ஆக்வர்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும், அது ஒரு நீட்டாக இருக்காது. இந்த ஒரு பக்குவத்தை, இந்த ஒரு கிளீன்லினஸை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உம்மத்தை முஹம்மதியாவிற்கு விரும்புகிறார். என் ஹபீபுடைய உம்மத்தினர்களுடைய அந்த பட்டோலையில் பாவம் எழுதப்பட்டு அது ஒயிட்னரால் அழிக்கப்பட்டு அந்த தடயம் கூட அதிலே இருக்கக்கூடாது. டிலே பண்றான், மலக்குகளை வெயிட் பண்ணுங்க. இந்த அடியார் மன்னிப்பு தேடிவிட்டால் அதை அப்படியே மன்னிச்சிருங்க, லிஸ்ட்ல வரவே கூடாது, ரெக்கார்ட்லேயே வரக்கூடாது, அது ரெக்கார்ட்ல வராமல் மறைந்து போய்விட வேண்டும். அல்லாஹ் அக்பர். என்ன கருணையான ரப்புல் ஆலமீன், என்ன கருணையான ரஹ்மத்துல்லில் ஆலமீன் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். உண்மையிலே நாம் எல்லாம் பாக்கியவான்கள். அதை மீறி அவன் சில மணி நேரங்களுக்கு பிறகும் மன்னிப்பு தேடவில்லை என்று சொன்னால் உடனே ஒரு பாவம் எழுதப்படுகிறது. இதுவே நன்மையை ஒரு முஃமினான மனிதன் நினைத்து விட்டால், நன்மையான காரியம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலே ஒரு நன்மை எழுதப்படுகிறது. மலக்குகளே, என் அடியான் நல்ல விஷயத்தை நினைத்து விட்டான், ஒரு ரெண்டு ரக்கா தொழணும்னு நினைச்சான், எழுதிருங்க. தஹஜ்ஜுத் தொழ வேண்டும் என்று நினைத்து விட்டான், அவன் தூங்கவே இல்லை, தூங்கி நாளைக்கு எழுந்திருந்தால் தானே அது. இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சாலே நன்மை, அதான் நினைச்சிட்டு தூங்கிடுவோம், நாளைக்கு கண்டிப்பா சுபு தொழுவணும்ப்பா அப்படின்னு நினைச்சிட்டு தூங்குனா ஒரு நன்மை, செய்தா 10 நன்மை. ஏதோ நினைப்புக்காவது நன்மை கிடைக்குதுல்ல, அப்படியாவது நினைத்தால் சந்தோஷம் தான் என்று நாம் நினைக்கிறோம். இன்னைக்கு காலையில சுபு தொழுகை என்று ஒன்று இருக்குதுன்ற சிந்தனை நமக்கு நைட்டு தூங்கும் போது இருக்கா?
பல மூமின்களுக்கு காலை அல்லாஹ் நம்மை அழைக்கிறான் என்ற உணர்வே இல்லாமல் தூங்க போகிறார்களே. இதற்கு மேல் ரப்புல் ஆலமீன் ரஹ்மத்துல் ஆலமீன் நமக்கு என்னதான் சலுகை செய்ய முடியும்? இதற்கு மேல் என்ன டிஸ்கவுண்ட் கொடுக்கணும்? என்ன ஆஃபர் நமக்கு தர வேண்டும்? இரவு தூங்கக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதன் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நாம சுபுத்தோடு எழுந்திருப்பேன் என்று நினைக்கிறான். நினைச்சிட்டு படுத்து தூங்கிட்டான். அவன் நினைத்ததற்கு அல்லாஹ் முதலில் நன்மை எழுதுகிறான். எத்தனை வருட காலம் நினைத்தாலும் சரிதான், காலமெல்லாம் அவன் நினைத்துக் கொண்டே இருந்தாலும் சரிதான், மலக்குமார்கள் ஒரு நன்மை எழுதி விடுகிறார்கள். அவன் அந்த நன்மையை அவன் நினைத்ததை செய்து விட்டால் அதற்கு 10 மடங்கு நன்மையை அல்லாஹ் எழுதி செல்கிறான். இது இந்த உம்மத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். ஆனால் முன் சென்ற உம்மத்தினர்கள் நினைத்ததற்கு நன்மை கிடையாது. நல்லதை நினைத்தால் நன்மை எழுதப்படாது, ஆனால் தீயதை நினைத்தால் தீமை எழுதப்படும். அதை விட்டும் அல்லாஹ் இந்த உம்மத்தை பாதுகாத்து அதை விடவும் உயர்வான ஒரு அந்தஸ்தில் நம்மை வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இரவிலே ஒரு அடியான் பாவம் செய்கிறான். ஒரு நாள்ல பனி இஸ்ராயல்கள்ல முன் சென்ற உம்மத்தினர்கள் ஒருவன் பாவம் செய்தால் அன்றைய இரவு அவன் தலைவாசலில் எழுதப்பட்டுவிடும், இன்ன அடியான் இந்த வீட்டில் இருக்கக்கூடியவன் இந்த பாவத்தை செய்திருக்கிறான். காலையில் எழுந்து பார்த்தா கொட்டை எழுத்துல இருக்கும், ஹாதா மின் ஃபதுல் ரப்பி காணா போயிடும். அந்த இடத்தில் நாம் செய்த பாவங்கள் வந்து நிற்கும். வெளியில என்னவோ ஹாதா மின் ஃபதுல் ரப்பி அழகா எழுதி வச்சிடறோம், உள்ளுக்குள்ள எல்லாமே முசீபத்தா நடக்குது. எந்த ஃபதுல்ல நாம் வீடை கொண்டு போய் சேர்ப்பது? அந்த காலத்து மக்கள் பாவம் செய்தால் தலைவாயிலில் இந்த அடியான் இந்த பாவத்தை செய்தான் என்று எழுதப்பட்டு விடும். காலையில வெளியே வந்து தலையை காட்ட முடியுமா? டீ கடையில போய் டீ குடிக்க முடியுமா? ஒரு மனிதரை பார்த்து கண்ணியமான பார்வை பார்த்து சலாம் சொல்லிவிட முடியுமா? எதுவுமே முடியாது. நம்மை பார்ப்பவனெல்லாம் கேவலமாக பார்க்கக்கூடிய நிலையை சாதா அதை நினைச்சு பார்க்க முடியுமா? வீட்டுல வெளில காலையில எழுந்து வெளியே வர்றான், சன்ரைஸ் பார்க்கறதுக்கு ஒருத்தன் பால்கனியில கையெல்லாம் நெட்டி முடிச்சுட்டே வெளியே வர்றான். வெளியில ஒரு 10 பேர் நின்று அவன் வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. படிச்சுட்டு அவன் மூஞ்சியும் பார்க்கறான், காரி துப்பிட்டு போனா எப்படி இருக்கும்? அல்லாஹ் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த உம்மத்தினர்களுக்கு அப்படி ஒன்றை அல்லாஹ் வைக்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வ இன்ன மினல் ஜிஹாத் ஐ யஅமல ரஜுலு பில்லைலி அமலன் ஸும்ம யுஸ்பிஹு ஃபகத் சதரஹு அல்லாஹு தஆலா. இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் ஒரு அடியான் பாவம் செய்து விட்டால் காலையில் எழுந்தால் அந்த பாவத்தை அல்லாஹ் மறைத்து விடுகிறான். மறைத்து விட்டு சொல்கிறான், ஃபயகூலு யா ஃபுலான் அமில்தல் பாரிஹத கதா வ கதா, நீ இப்படியெல்லாம் நீ செய்து விட்டாய் செய்து விட்டாய். ஃபகத் பாத்த யஸ்துருஹு ரப்பஹு வயுஸ்பிஹு வயக்ஷிஃபு சித்ரல்லாஹி அன்ஹு. மறுநாள் காலை மற்ற உம்மத்தினர்களாக இருந்தார், நம் உம்மத்தை முஹம்மதியாவுக்கு அடியானே நீ இப்படி இப்படி செய்தாய், அதை அல்லாஹ் மறைத்து விட்டான். ஆனால் மற்ற உம்மத்தினர்களுக்கு நீ இப்படி இப்படி செய்தாய் என்று வெளியிலே எழுதப்பட்டிருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்.
இவ்வளவு பாவம் செஞ்சிட்டான்ல, இப்ப நமக்கு தௌபாவுக்கு என்ன வழி? சரி, பாவம் செய்து விட்டேன், பாவத்தை நினைத்தான் ஒரு முஃமின் உம்மத்தே முஹம்மதியா பாவத்தை செய்தான், அது வெளியிலே எழுதப்படவில்லை. தௌபாவாவது கடினமாக இருக்கணுமா இல்லையா? தௌபா செய்வதற்கு நீ ஒரு 1000 ரூபாய் கொடுக்கணும். ஒரு ஒரு பாவத்திற்கும் நீ 1000 ரூபாய் கொடுத்துதான் தௌபா செய்ய வேண்டும் என்று இருந்தால் பாவமே நமக்கு மறந்துடும். பாவத்தை நாம் நினைக்க மாட்டோம். கேமரா போட்டாங்க பாருங்க இன்னைக்கு டிராபிக் போலீஸ், ஒவ்வொரு இடத்தையும் நாம் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறி கடந்தா அந்த கேமரா தானா எடுத்துக்கும், தானாக அவ அக்கௌண்ட் கிரெடிட் ஆகிடும். இப்போ புதிதாக என்ன ரூல் கொண்டு வர போறான்? யாரெல்லாம் இன்சூரன்ஸ் எட்டுவதற்காக, இன்சூரன்ஸ் எடுப்பதற்காக போகிறார்களோ அவங்க இன்சூரன்ஸ் எடுப்பதற்கு முன்னால், ரினியூவலுக்கு முன்னால் டிராபிக் போலீஸ்ல மாட்டின எல்லா இதையும் நீ கழிச்சாதான் எடுக்க முடியும்னு ஒரு ரூல் கொண்டு வர போறாங்க. ரீசெண்டாக வந்த ஒரு செய்தியில பார்த்த ஞாபகம் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் பாவ மன்னிப்பை கேட்பதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை ஒவ்வொரு பாவத்திற்கும், சின்ன பாவத்துக்கு இவ்வளவு, பெரிய பாவத்துக்கு இவ்வளவுன்னு கொடுத்தா எவ்வளவு கொடுக்குறது? நாம மொத்த சொத்தை வித்த பிறகும் இன்னும் பாவம் பேலன்ஸ் இருக்கும். முன் சென்ற உம்மத்தினர்களுக்கு பாவ மன்னிப்பு என்ன? பனி இஸ்ராயல்கள் காளை மாட்டை வணங்கினார்கள். அதற்கு பகரமாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு பாவத்திற்கு எப்படி மன்னிப்பை அல்லாஹ் ஏற்படுத்தினான்? யகூனு பிகத்இல் அஅதாஇல் காத்திஅத்தி பில் லிசான் ஃபில் கதிபி. ஒரு மனிதன் முன் சென்ற உம்மத்தினர்கள்ல பொய் சொன்னா நாக்கு வெட்டப்படும். வத்தகரி ஃபி ஸினா, விபச்சாரம் செய்தால் அவன் மறைவான உறுப்பு வெட்டப்படும். வ ஃபக்இல் ஐனி ஃபி நظரி லில் அஜ்னபியா, அந்நிய பெண்ணை பார்த்து விட்டால் அவன் கண்களை திரும்பி வெளியே எடுத்து விடப்படும். கண்களை குத்தி அவன் கண்களை எடுத்து விடுவார்கள். கண் பறிவு போய்விடும், பார்வை பறிவு போய்விடும். இதுதான் முன் சென்ற உம்மத்தினர்களுக்கு அவர்களுடைய பாவ மன்னிப்பாக இருந்தது. காளை மாட்டை வழங்கிய பொழுது அல்லாஹ் என்ன ஏற்படுத்தினான்? அதையும் தாண்டி யாரெல்லாம் நல்லவர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் சிறந்த அவர்களே பாவம் அந்த காளை மாட்டை வணங்கவில்லையோ அவர்கள் இவர்களை கொலை செய்ய வேண்டும். ஃபக்துலு ஃபதூபு இலா பாரிக்கும் ஃபக்துலு அன்ஃபுஸக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார், நீங்கள் செய்த அந்த தவறுக்கு பகரமாக உங்கள் ரப்பிடம் நீங்கள் தௌபா செய்யுங்கள். என்ன தௌபா தெரியுமா? ஃபக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே ஒருவருக்கொருவர் கொலை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அக்பர். இந்த உம்மத்திற்கு அப்படிப்பட்ட ஒன்று இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்நதமு தௌபத்து.
பாவம் செய்துவிட்ட ஒரு அடியான் அல்லாஹ் இப்படி நான் செய்து விட்டேனே ரப்பே என்று வருத்தப்பட்டு விட்டாலே போதும், அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மன்னித்து விடுகிறார். எவ்வளவு லேசான ஒரு மன்னிப்பு! பெரும் பெரும் பாவம் செய்த உம்மத்தினர்களுக்கு இவ்வளவு லேசான மன்னிப்பா என்று நாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் மகஃபிரத்தை, பாவ மன்னிப்பை லேசாக ஆக்கிவிட்டார். ஒரு அடியான் தொழக்கூடிய தொழுகையில் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒரு அடியானுடைய காலில் ஒரு முள் குத்தினால் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒரு அடியானுக்கு ஜுரம் வந்தால் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒரு அடியானுக்கு தலைவலி ஏற்பட்டால் பாவ மன்னிப்பு ஏற்படுகிறது. இந்த உம்மத்தினர்களுடைய ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் அல்லாஹ் பாவத்திற்கு மன்னிப்பிற்கான ஒரு பரிகாரமாக ஆகியிருக்கிறார். இந்த உம்மத்தினர்கள் எப்பொழுதாவது போர் அடிச்சா அமல் செய்யக்கூடியவர்களா இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்படி யாராவது அமல் செய்தால் அந்த அமலின் மூலமாக அல்லாஹ் மன்னித்து விடுகிறார். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? முன் சென்ற சமுதாயத்தினர்கள் அவர்களுடைய புனித நாட்களில் பிசினஸ் பண்ணக்கூடாது, வியாபாரம் செய்யக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, படிப்பதற்கு போகக்கூடாது, வெறும் ஜிக்ரில் மட்டும்தான் ஈடுபட வேண்டும். وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ. சனிக்கிழமை பனி இஸ்ராயேலுக்கு சிறப்பான நாள். நமக்கு ஜும்மா மாதிரி அவங்களுக்கு சாட்டர்டே. சாட்டர்டே நீங்கள் மீன் பிடிக்க போகக்கூடாது, எந்த தொழிலும் இருக்கக்கூடாது, வீட்டில் அல்லாஹ் உட்கார்ந்து ஜிக்ர் செய்கிற அல்லாஹ் சொன்னான். அதை மீறி அவர்கள் மீன் பிடித்தார்கள். அதனால் அவர்களை குரங்குகளாக பன்றிகளாக அல்லாஹ் மாற்றிவிட்டார். நாம் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் இது. ஒரு புனிதமான நாளிலே முன் சென்ற சமூகம் அல்லாஹ் தஆலா அவர்களை எதுவுமே செய்யாமல் ஜிக்ரிலே ஈடுபட சொன்னார், வியாபாரத்தை தடை செய்தான். அதை மீறியதன் காரணத்தினால் அவர்கள் உருமாற்றப்பட்டு இருந்தார்கள் என்று சொன்னால் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் உருமாற்றத்தை விட்டு பாதுகாத்து விட்டார். நாம என்ன செய்யறோம் இன்னைக்கு? இன்னைக்கு தான் நமக்கு புனித நாள். நமக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இதா நூதிய இலா இலா இல ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ. தொழுகைக்கான அழைப்பு 12:30 மணிக்கு பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அப்போ நீங்க உங்கள் கடையை அடைத்து விடுங்கள், வேலை விட்டு விடுங்கள், அல்லாஹ்வுடைய ஜிக்ரின் பக்கம் நீங்கள் ஓடி வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனா இன்னைக்கும் நாம என்னென்ன அடிச்சாட்டியம் செய்கிறோம்? எத்தனை எத்தனை பிள்ளைகள், நம்ம பிள்ளைகள் ஜும்மா தொழுகை கடமையான பிள்ளைகள் ஸ்கூல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, காலேஜில் இருக்கிறார்கள். அவர்களுடைய கடமையான ஜும்மாவை வீணாக்கிய பங்கில் பெற்றோர்களும் நாமும் பங்கெடுத்துக் கொள்கிறோம். சரி, வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், வேலையில் இருக்கக்கூடியவர்கள் 12:30 மணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருந்த பிறகும் சும்மா இருந்து கொண்டு அங்கே இங்கே பார்த்துக்கிட்டு கரெக்டா 1 மணி ஆகுதா, இமாம் பயான முடிக்கிறாங்களா, மிம்பர்ல ஏறிட்டாங்களா, மிம்பர்ல இறங்கிட்டாங்களா, சில பேர் அதுக்கெல்லாம் ரெடியா ஆள் வச்சிருக்காங்க. அங்கே தான் ஃபோன் அடிப்பான், என்னப்பா இமாம் முடிச்சிட்டாரா, டைம் என்ன ஆகுது, 1:15 தான் ஆகுது, இன்னும் 10 நிமிஷம் இமாம் பேசிட்டு இருப்பாங்க, நம்ம எதுக்கு இப்ப போறதுக்கு, இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு போவோம். கரெக்டா அந்த 2 ரக்கா தொழுகை முடிந்ததோட எழுந்து ஓடிடுறது.
ஏதோ நிற்கக்கூடாத இடத்தில் நின்று விட்டதை போல, வரக்கூடாத இடத்தில் வந்து விட்டதை போல, செய்யக்கூடாத தவறை செய்து விட்டதை போல் இறங்கி இட்லீசர்களாக ஓடக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். ஒரு கால் நமக்கு அல்ல அப்படி ஒரு சட்டத்தை இறக்கி இருந்தால் நமக்கு எது என்ன ஆகிறது? இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்காவாசி மூமின்களுடைய உருவங்கள் மாற்றப்பட்டிருக்கலாம். அல்லாஹ் இந்த உம்மத்தை பாதுகாத்திருக்கிறான். இந்த உம்மத்தை அல்லாஹ் தஆலா உயர்வுபடுத்தியிருக்கிறான். இறுதியாக நிறைய இருக்குது. இந்த உம்மத்திற்கு தந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்னவென்று சொன்னால், எத்தனையோ நபிமார்களுடைய கபர்கள் எல்லாம் எந்த இடத்தில் இருக்கின்றன என்ற அடையாளம் இல்லாமல் போய்விட்டன. ஆனால் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனிதமிக்க மதீனத்துல் முனவ்வராவின் ரவுதா ஷரீஃப் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. கோடான கோடி மக்களுடைய உள்ளம் கவரக்கூடிய பச்சை குப்பா வைத்து அது அடையாளமிடப்பட்டிருக்கிறது. எத்தனையோ நபிமார்களுடைய உம்மத்திற்கு கிடைக்காத பாக்கியம் அந்த புனிதமிக்க ரவுதாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு வழங்கியிருக்கிறார். அதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு கருணை மிக்கவர்கள். மன் ஸார கபரி ஃபகஅன்னமா ஸாரனி, என்னுடைய கபரை வந்து ஜியாரத் செய்யக்கூடியவர்கள் என் கபரை ஜியாரத் செய்யவில்லை, என்னையே ஜியாரத் செய்ததை போன்றவர்கள். இந்த உயர்வையும் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறான். எவ்வளவு கருணையான கிருபையுள்ள இந்த உம்மத்தின் மீது பேரன்பு மிக்க ரப்புல் ஆலமீன், இந்த உம்மத்தின் மீது கருணையே உருவான ரஹ்மத்துல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கபரையும் இந்த உம்மத்திற்காக வைத்திருக்கிறார்கள். அதன் மீது காதல் கொள்ளக்கூடியவர்களாக நம்மை ஆக்கியிருக்கிறார்கள். அந்த புனித மண்ணிற்காக அர்ப்பணமாகக்கூடியவர்களாக ஆக்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய கபரை ஜியாரத் செய்வதையும் அவர்களையே பார்த்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த உம்மத்து உம்மி நபியினால் பெற்ற உயர்வுகள் ஏராளம். நாம் நம்முடைய அந்தஸ்தை விளங்கி, நாம் நமக்கு ரப்புல் ஆலமீன் தந்த அந்த உயர்வை புரிந்து கொண்டு பாவங்கள் என்ற அந்த பெருமானாருடைய உண்மை காதலர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் நமக்கு தந்த மிக லேசான இந்த ஷரீஅத்தை முஹம்மதியாவை நம் உயிர் மூச்சாக நினைத்து பின்பற்ற வேண்டும். நம் சந்ததிகளுக்கு இதை ஒரு வராசத்து சொத்தாக நாம் விட்டு செல்ல வேண்டும், வழிகாட்ட வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்வாக்கியத்தை வழங்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.